மூத்தவரின் பெயர் வெள்ளை மருது, அவரின் தம்பி சின்ன மருது. வெள்ளை மருது ஒரு மாவீரன், பல வீரர்களை தலைவணங்கச் செய்யும் ஒரு பெருவீரன். வெள்ளை மருதுவை பார்க்கும் ஐரோப்பியர்கள் அனைவரும் என்ன சொல்வார்கள் தெரியுமா? மாபெரும் வேட்டை நிபுணன் என்றும், பாபிலோனிய சாம்ராஜ்யத்தின் தந்தை எப்படி நிம்ராட் என்கின்ற பெருவீரனோ அதுபோல்தான் தமிழ்நாட்டிற்கு வெள்ளை மருது என்று அவரை கண்டு வியந்து மரியாதை காட்டினார்கள். வெள்ளை மருதுவை பார்த்தாலே ஒருவித மரியாதை வரும். காரணம், கணைய மரம் போன்ற கைகளையும் ஓங்கி உயர்ந்த கற்சிலை போன்ற தோற்றத்தையும் முறுக்கிவிட்ட இரும்பு கம்பிகள் போன்ற தசை நார்களையும் மலை போல் உயர்ந்த தோள்களையும் கூர்வாள் போல் திருகிவிட்ட மீசையையும் பறந்து விரிந்த மார்பையும் சிங்கம் போன்ற பார்வையையும் கொண்டிருந்த வெள்ளை மருதுவை பார்த்தால் அனைவருக்கும் ஒரு வகையான அச்சம் கலந்த வியப்பு உணர்ச்சி மனதில் ஊடுருவி பாயும். அந்த காலத்தில் புழக்கத்தில் இருந்த மிக உறுதியான ஆற்காட்டு ரூபாயை அவருடைய விரல்களுக்கு நடுவே வைத்து ஒரு நொடியில் வளைத்து காட்டக்கூடிய ஆற்றல் கொண்டவர் இவர். காட்டில் புலியை கண்டால் பூமியே நடுங்கும் அந்த காலத்தில். ஆனால் வெள்ளை மருது ஒரு காட்டு ராஜாவாக இருந்து அந்த புலியோடு அடிக்கடி சண்டையிட்டு அதன் பற்களை பிடுங்கி அவற்றை கொண்டு வந்து தன் நண்பர்களுக்கு பரிசாக தருவாராம்.